அத்தியாயம் 65. என் பெயர் குணசீலன். பாண்டிய தேசத்து ஒற்றற்படையை சேர்ந்த உபதளபதி. வாள் பிடித்த 12வது வயதிலிருந்து இதுவரை பல நூறு போர்கள் பார்த்துவிட்டேன். இதுவரை எந்த போரிலும் ஜெயித்ததில்லை. பாண்டிய தேசத்திற்கு போ என்று விடுதலையை பிச்சையாக போட்டார்கள். எனக்கு விடுதலையை பிச்சையாக எடுக்க விருப்பமில்லை. பிறகு சன்மானமாக வாங்கிக் கொள்ளத்தான் விருப்பம். எதிரே உள்ளவர்கள் விழிகள் உயர்ந்தன. உனக்கு சன்மானம் கொடுப்பார்கள் என்று எப்படி நம்புகிறாய்? சோழர்கள் நாகரிகமானவர்கள். சோழ தேசத்திற்கு உதவி செய்தால் சோழர்கள் பதிலுக்கு உதவி செய்வார்கள் என்று எனக்கு தெரியும். அப்படியா? சோழ தேசம் உன் உதவியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது என்று நினைக்கிறாயா? எப்போது யாரால் எதற்கு உதவி தேவைப்படும் என்று சொல்ல முடியாது. வாழ்க்கை மிக பெரியது. சிறு துரும்பும் பல்குத்த உதவும். என்னாலும் உங்களுக்கு உதவி இருக்கக்கூடும். எனவே அவ்விதமான உதவிகள் ஏதேனும் செய்துவிட்டு உங்களிடமிருந்து சன்மானமாய் விடுதலையை வாங்கி கொண்டு மறுபடியும் ஒற்றற்படையில் சேர்ந்து உங்களை எதிர்ப்பதுதான் என் எண்ணமே தவிர, நீங்கள் பிச்சையாக போடும் விடுதலையை வாங்கி கொண்டு என்னால் பாண்டிய தேசத்திற்குள் நுழைய முடியாது. நுழைந்தால் அங்கு ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த வளையம் உனக்கு சிரமமாக இல்லையா? சிரமமாக இல்லை, வேதனையாக இருக்கிறது. இதோ நான் எடுத்து விடுகிறேன். அவர் கை நீட்ட அவன் பளிச்சென்று அவர் கையை உறுதியாக பற்றி கொண்டான். தயவு செய்து இந்த குணசீலனுக்கு பிச்சை போடாதீர்கள், சன்மானமாக கொடுங்கள் என்று முறைப்பாக சொன்னான். சோழ வீரர்கள் பளிச்சென்று வாட்களை உருவிக்கொண்டு அவர் அருகே ஓடி வந்தார்கள். அவர் அவர்களை கையமர்த்தினார். சரி என்று சொன்னார். அவன் வளையத்தில் கை வைத்து அவனை கழுத்தோடு இழுத்து ஒரு புறம் தள்ளினார். வீரர்கள் கூட்டத்திற்கு நடுவே நகர்ந்து ஒவ்வொருவராய் மேல் துண்டால் அடித்து தனியே போக சொன்னார்.
41 பேரு கொண்ட சிறிய கூட்டம் தனியே நகர்த்தப்பட்டது. அதில் அத்தனை பேருமே பாண்டிய வீரர்களாக இருந்தார்கள். அவனுடைய உயரம் உள்ளவர்களாகவே இருந்தார்கள். எனக்கு இவர்கள் போதும், மற்றவர்களை நீ அழைத்து கொண்டு தஞ்சை போய்விடலாம். மாமன்னர் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் இவர்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார். விரைவாக தஞ்சையை அடைவதற்கு ஏற்பாடு செய் என்று உபதளபதியில் முதல்வனாக இருக்கிறவனிடம் பேசினார். அவன் குனிந்து அவர் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டான். உன் பெயர் என்ன சொன்னாய்? குணசீலன், பாண்டிய நாட்டு ஒற்றற்படையின் உபதளபதி. என் பெயர் என்னவென்று தெரியுமா? தெரியாது. தெரிந்து கொள்ள விருப்பம் உண்டா? அது உங்கள் விருப்பம். அவர் திரும்பி ஒரு வீரனை பார்க்க அவன் உரத்த குரலில், வல்லவராயர் வந்தியத்தேவர் வாழ்க வாழ்க, சோழக்குலக்கொடி குந்தவை தேவியாரின் காதல் நாயகர் வாழ்க வாழ்க, சோழர் பெரும்படையின் பெருந்தனம் தளபதி வந்தியத்தேவன் மகாராஜர் வாழ்க வாழ்க என்று கூறினான். குணசீலன் விழி உயர்த்தினான். மறுபடியும் 4 அடி முன்னேறி அவர் எதிரே நின்று கை கூப்பினான். மண்டியிட முற்பட்ட போது அவர் தடுத்து நிறுத்தினார். குளித்து உணவெடுத்து கொண்டீர்களா குணசீலன்? ஆயிற்று. உங்களிடம் இருப்பது இந்த ஒரே ஒரு உடைதானா? ஆமாம். யாரங்கே? இவருக்கு 2 உடைகள் கொடு என்று கட்டளையிட உள்ளே ஓடிப்போய் ஒரு தாதி உடை கொண்டு வந்தாள். மஞ்சள் பழுப்பு நிறத்தில் 2 துணிகள் அவனுக்கு கொடுக்கப்பட்டன. இடுப்பில் ஒன்றை கட்டிக்கொண்டு பழைய துணியை அவிழ்த்து சுருட்டி வைத்து கொண்டான். இன்னொன்றை உதறி மடித்து தலையில் முண்டாசாக கட்டிக்கொண்டான். இடுப்பு கோவணம் காவேரி நீரில் நனைந்தது. மெல்ல சில்லென்று இருந்தது. மனமும் குளுமையாக இருந்தது. அவர் முன்பு நின்று மறுபடியும் வணங்கினான். அதற்குள் அவர் யாரையோ ஓலை எழுத சொல்லி கையில் வைத்திருந்தார். இந்தா, இது அடையாள ஓலை. இன்றிலிருந்து நீ என்னுடைய சேவகன். எனக்கு உதவி செய்ய உன்னை நியமித்திருக்கிறேன். இந்த சிறிய படை உன் தலைமையில் இயங்கும். நான் இப்பொழுதே தஞ்சை நோக்கி போகின்றோம். நாம் இப்பொழுதே தஞ்சையை நோக்கி போகிறோம்.
நம்முடைய வேலை என்ன? குணசீலன் கேட்க, அது பிற்பாடு சொல்லப்படும். சோழ தேசத்தை நன்றாக அனுபவித்து பார்த்து கொண்டு வா. அவர் குதிரை ஏறி உட்கார்ந்து கொண்டார். அவனுக்கும் ஒரு குதிரை தரப்பட்டது. அந்த 41 வீரர்களும் மூங்கில் பரம்புகளுக்கும் தரப்பட்டன. அவர்கள் அதை வாங்கி வளைத்து காற்றில் வீசி சந்தோஷமாய் பயிற்சி செய்தார்கள். எதற்கு இது என்று ரகசியமாய் குணசீலனிடம் கேட்டார்கள். குணசீலன் உதடு பிதுக்கினான். அங்குள்ள வீரர்களுக்கு உள்ளிருந்து சுட சுட பானகம் வழங்கப்பட்டது. மூங்கில்களை சுவரோரம் சாத்திவிட்டு வீரர்கள் பானகம் குடித்தார்கள், ஏப்பம் விட்டார்கள். அவரவர் ஊன்றுகோள்களை எடுத்துக்கொண்டு தஞ்சையை நோக்கி நகரவும் என்று ஒரு வீரன் கட்டளையிட, ஊன்றுகோலா? குணசீலன் திகைத்தான். பழு தூக்கும் போது ஊன்றி நடப்பதற்கு தான் இந்த கோள்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன என்று அப்போதைக்கு அங்கு எவருக்கும் தெரியவில்லை. இரண்டு இரண்டு பேராக நின்று கொண்டு வரிசையாக வரவேண்டும். அரை மூங்கில் கழிதூரம் இடைவெளி ஒருவருக்கு ஒருவர் இருக்க வேண்டும். ஹா என்று அதட்டலாய் சோழ உபதளபதி குரல் கொடுத்ததும் அந்த வரிசை சொன்ன திசையை நோக்கி ஓட வேண்டும். கல்லோ முள்ளோ ஆறோ சேரோ படைவீரர்கள் என்பவர்கள் எதற்கும் நிற்காமல் ஓடுவார்கள். ஓடுகிற பொழுது ஓ ஓ என்று இறைப்பார்கள். அந்த இரைச்சலை ஒரு தாளகதிக்கு கொண்டு வருவார்கள். அந்த இரைச்சல் சோர்வடைவதை சற்று குறைக்கும். உள்ளே காற்று போய் வெளியே வருவதை சீராக்கும். நெடுந்தூரம் அப்படி கத்தியபடி ஓட முடியும். ஓடும் பொழுது முள் குத்திவிட்டால் ஓடுவது நிற்காமல் கால் தூக்கி குத்திய முள்ளை படையல் என்று மூங்கிலால் அடித்து கொள்வார்கள். முள் உள்ளங்காலுக்கு உள்ளே போய்விடும். அப்படி பல முட்கள் தைத்து கால்கள் மரத்து போன பிறகுதான் ஓடுவது எளிதாகும். மேல் தோலை விட உள்ளங்கால் கண்ணங்கரேல் என்று இருக்கும். நிறைய தடிப்புகளும் காய்ப்புகளும் இருக்கும். முள்ளுக்கு பயன்படுகிற முள்ளுக்கு பயப்படுகிறவன் பயணத்திற்கு ஆக மாட்டான். ஆனால் சோழ வீரர்களின் உபதளபதிக்கு செருப்பு கொடுக்கப்பட்டு இருந்தன. அந்த செருப்புகளை வார்கோர்த்து முழங்கால் வரை இருக்க பின்னி காலோடு இணைத்து கொண்டார்கள். வெகு தூரம் போகும்போது அந்த தோள் கயிற்றை எடுத்துவிட்டு வெறும் பாதரட்சையாக பயன்படுத்தினார்கள். அரண்மனைகளில் உலாவும் போது வாசலில் பாதரட்சையை கழட்டிவிட்டு போனார்கள். பாதரட்சைகள் போட்டுக்கொண்டிருப்பதாலேயே உபதளபதிகளின் குதிரைகளின் சேணங்கள் பெரிதாக இருந்தன. இதென்ன கால் வைக்கவா தலை வைக்கவா என்று பாண்டிய வீரர்கள் கேலி செய்கிற போது, நான் கால் வைக்க நீ தலை வைக்க என்று சோழ வீரர்கள் பதில் சொன்னார்கள். கடல் கடந்து வெகு தொலைவில் இருந்து அரபு தேசத்திலிருந்து குதிரைகள் வந்தன. அந்த குதிரைகளை சோழர்கள் நன்கு பராமரித்து வந்தார்கள். அந்த அரேபியர்கள் கேட்டு கொண்டபடி முன்னில் இல்லாத கடிவாளமும் மிருதுவான இருக்கையும் கூரிய முனைகள் இல்லாத சேணமும் குதிரைகளுக்கு அணிவித்தார்கள். 4 கால்களிலும் லாடம் அடித்தார்கள். முரட்டு குதிரைகளுக்கு கண்களில் பட்டை போட்டார்கள். கம்பும் சோளமும் கொள்ளும் கலந்து போட்டார்கள். பசிக்க வேண்டும் என்பதற்காக சிறிதளவு சாராயம் கொடுத்தார்கள். உடம்பெல்லாம் விளக்கெண்ணெய் தடவி பிறகு குளிப்பாட்டினார்கள். ஆங்காங்கே குதிரைகள் பராமரிக்கப்படுவதை வியப்போடு பார்த்தபடி குணசீலன் போனான். தஞ்சை நெருங்கும் போது தொலைவே பெரும் புகை தெரிந்தது. என்ன சமையலாகிறதா? ஒரு பாண்டிய வீரன் கேட்க சோழ வீரர்கள் சிரித்தார்கள். இல்லை, அது சுண்ணாம்பு காளவாய் என்று சொன்னார்கள். எதற்காக சுண்ணாம்பு? வீடுகளுக்கு வெள்ளையடிக்க காரையோடு சேர்க்க என்று பதில் சொன்னார்கள். இவ்வளவு புகை வருகிறதே, அத்தனை சுண்ணாம்பு தேவைப்படுமா? தெரியவில்லை. ஒருவேளை கோயில் கட்டும் பணி ஆரம்பித்து விட்டதோ என்னமோ, அதற்காக இருக்கலாம் என்று ஒரு உபதளபதி பதில் சொன்னான். காவேரியை நெருங்கும் போது வேறு பக்கத்திலிருந்து ஒரு பாதை வந்தது. தஞ்சாவூரை நோக்கி போகும் பாதையோடு அது இணைந்து கொண்டது. அந்த பாதை முழுவதும் வண்டிகள் போன தடங்கள் தெரிந்தன. சக்கரங்கள் ஆழ பதிந்திருப்பது தெரிந்தன. இதுவரை மிருதுவாக இருந்த மண் பாதை இப்போது கடினமாக மாறிற்று. வண்டி தடங்களின் பள்ளங்கள் அதிகமாயிருந்தன. கவனமாக கால் வைத்து நடக்க வேண்டியிருந்தது. மிகவும் பள்ளமான இடங்களில் மணலை கொட்டி சரி செய்திருந்தார்கள். வந்தியத்தேவர் கீழே இறங்கி அந்த பாதையை பார்த்துவிட்டு மறுபடியும் குதிரையில் ஏறிக்கொண்டார். அருகிலிருந்தவர்களிடம் ஏதோ பேசினார். 1000 வீடுகள் கொண்ட கிராமங்கள் இருந்தன. கிராமங்களிலிருந்து மந்திர சப்தம் கேட்டது. கோயில் மணி அசைவது தெரிந்தது. குழந்தைகள் சுற்றி சுற்றி வந்தார்கள். பெரிய மரங்களை அறுத்து தெருவின் ஓரத்தில் அடுக்கி வைத்திருந்தார்கள். அந்த மரங்கள் உருளாயிருக்க மூங்கில்களை பூமியில் ஊன்றி தடுப்பாக போட்டிருந்தார்கள். பெரிய கொட்டகைகள் போட்டு மரவேலைகள் நடந்து கொண்டிருப்பது சுத்தியல் சத்தத்தில் தெரிந்தது. சற்று இளைப்பாற நேரம் கிடைத்த போது குணசீலன் ஓடிப்போய் அந்த கொட்டகைக்குள் எட்டி பார்த்தான். 20-30 தச்சர்கள் மரத்தில் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். பெரிய உத்திரங்கள் இழைத்து கொண்டிருந்தார்கள். மரத்திற்கு ஆப்பு கொடுத்து பெரிய பலகைகளாக நீண்ட வாளால் அறுத்து கொண்டிருந்தார்கள். அந்த வேலை நடக்கும் கொட்டகைக்கு பின்னே இன்னொரு கொட்டகையில் அவர்களுக்கு சோறு தயாராகி கொண்டிருந்தது. அதை பெண்கள் மேற்பார்வை பார்த்து கொண்டிருந்தார்கள். எதற்காக இந்த வேலை, எதற்காக இந்த உத்திரங்கள் என்று குணசீலன் கேட்டான். கோயிலுக்காக செய்கிறார்கள். கோயில் மரத்தாலா செய்யப்படும் என்று மறுபடியும் கேட்க தெரியாது என்று பதில் சொன்னார்கள். சிற்பங்கள் செய்கிறவர்கள் தஞ்சையில் அதிகம் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். இங்கு யாரும் இல்லையா? இன்னும் உள்ளே போக வேண்டும் பதில் சொல்லிவிட்டு வேலை செய்ய துவங்கினார்கள். சிறிது நேரம் நின்று பார்த்துவிட்டு குணசீலன் படையோடு கலந்து கொண்டான். அவன் வந்து கலந்து கொள்வதை வந்தியத்தேவர் பார்த்தார். மெல்ல சிரித்தார். மறுபடியும் தஞ்சையை நோக்கி குதிரையை செலுத்தினார். 65ஆம் அத்தியாயம் முடிவடைந்தது.